ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு சலவைத் தொழிலாளி தனது இரண்டு கழுதைகளை வைத்து அழுக்குத் துணிகளை ஆற்றில் துவைத்து பிழைப்பு நடத்தி வந்தான். ஒரு நாள் அந்த இரண்டு கழுதைகள் தாங்கள் சுமக்கும் துணிகள் அனைத்தும் சலவை செய்த பின் வெண்மையாக மாறுவதைக் கண்டு
நாமும் ஏன் அப்படி வெண்மையாக முடியவில்லை?
என்று பேசிக் கொண்டிருந்தன. அப்பொழுது அந்த வழியாக வந்த ஆடு அதைக் கேட்டு சிரித்தது. பின்னர் அந்த கழுதைகளின் அருகில் சென்று
நீங்கள் துணிகள் அல்ல, அதனால் வெண்மையாக முடியாது. உங்கள் முட்டாள்தனமான சந்தேகத்திற்கு பதில் இல்லை.
என்று கூறியது. அதைக் கேட்ட அந்த கழுதைகள்
ஆடே, எங்களை பார்த்து முட்டாள்கள் என்று கூறுகிறாயா? எங்கள் சந்தேகத்திற்கு உன்னால் விடை கூற முடிந்தால் கூறு, இல்லையேல் உன் வேலையை பார்த்துக் கொண்டு செல்.
என்று கோபமாக கூறின. அதைக் கேட்ட ஆடு மறுபடியும்
கழுதைகளே, நீங்கள் என் மீது ஏன் இப்படி கோபப்படுகிறீர்கள்? துணிகளும் நீங்களும் ஒன்றா? முட்டாள்தனமான உங்கள் கேள்விக்கு என்னால் எப்படி பதில் கூற முடியும்? அப்படி நான் பதில் கூறினால் நானும் உங்களோடு சேர்ந்து முட்டாளாகி விடுவேன்.
என்று கூறியது. ஆட்டின் பேச்சைக் கேட்ட கழுதைகள் பொறுமை இழந்தன. கோபத்தில் கழுதைகள் ஆட்டை எட்டி உதைத்தன. அதை சிறிதும் எதிர்பார்க்காத ஆடு தடுமாறி கீழே விழுந்தது. வலியில் துடித்தபடி
தேவையில்லாமல் வாயை கொடுத்து மாட்டிக்கொண்டேனே.
என்று புலம்பிக் கொண்டே தட்டுத் தடுமாறி எழுந்து நடந்து சென்றது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், தேவையில்லாத வாதங்களில் ஈடுபடுவதும் அறிவற்றவர்களிடம் வாதம் செய்வதும் நமக்கு துன்பத்தையே தரும். சில நேரங்களில் சில விஷயங்களை கண்டுகொள்ளாமல் செல்வதே புத்திசாலித்தனம்.